Iraiva நேயர்களுக்கு வணக்கம். திருமண தடை அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த திருமணம் தோஷம் நீங்கிறதுக்கு என்னதான் கோயில் வழிபாடு? நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காரு லால்குடி ஜோதிடர் கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்
ஐயா. மிதுனம் ராசிக்காரங்களுக்கு பொதுவா இருக்கக்கூடிய திருமண தடை ஏன்? அவங்களுடைய இந்த திருமண தோஷம் நீக்கிறதுக்கான பரிகாரங்கள், கோவில் வழிபாடு என்னன்னு சொல்ல முடியுமா?
பொதுவாக மிதுனத்துக்கு 7ஆம் இடம் பாதகஸ்தானம். அதாவது பாதகஸ்தானம்னா அதனால் பிரச்சனைகள் வரும்னு அர்த்தம். அது உபயராசியாக இருக்கிறது. அந்த உபயராசியாக இருக்கக்கூடிய மிதுனத்தை ஆள்பவர் புதன். ஆனால் அதுக்கு பாதகாதிபதி 7ஆம் இடம் தனுசு. அதாவது குருவே பாதகாதிபதி ஆகிறார். பொதுவாக குரு தான் சுபகாரியங்களையும் மங்கள காரியங்களையும் உருவாக்கக்கூடியவர், அதாவது தரக்கூடியவர். குரு பலம் தேவை எல்லாம் பொதுவான ஜோதிட அடிப்படை. அந்த குரு பகவானே பாதகாதிபதியாகவும் ஆகிறார். அப்போது பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமணத்தில் அதிக எச்சரிக்கை தேவை. அதாவது மீதி ராசி மாதிரிலாம் பண்ண முடியாது. காரணம், 7ஆம் இடம் பாதகமாக அமையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த இடத்துல பார்க்க வேண்டியது, குரு நல்ல நிலைமையில் இருக்கிறாரா, செவ்வாய் நல்ல நிலைமையில் இருக்கிறாரா, இதெல்லாம் பார்த்தாதான் சரியான ஒரு அணுகுமுறை கிடைக்கும். காரணம், பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் நகைச்சுவை உணர்வு அதிகமுடையவர்கள். அதாவது எல்லா விஷயங்களையும் சாதாரணமாக நகைச்சுவையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய குணாதிசயம் உள்ளவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லை, அவர்கள் அதிகபட்ச அன்பு உடையவர்கள். அதாவது வெகு எளிதாக காதலில் விழுந்து விடக்கூடிய ஒரு ராசின்னா அது மிதுன ராசி தான். அந்த மிதுன ராசி வெகு எளிதில் பிறரை நம்பிவிடுவார்கள், பிறரோடு சிநேகிதமாக இருப்பார்கள். அது போல் இருக்கக்கூடிய நிலைமையில் வெகு எளிதில் மற்றவரோடு ஒரு காதல் உண்டாவதற்கான வாய்ப்பு அதிகம். அதனால் சில நேரங்களில் அந்த காதல் கனியாமல் போகவும் வாய்ப்பு இருக்குது. எளிதில் எல்லாரையும் நம்பிடுவாங்க. அதுதான் மிதுன ராசியுடைய அதாவது பலவீனம்னு சொல்லலாம், பலம்னு சொல்லலாம். காரணம், எல்லாரோடும் சரிசமமாக பழகக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இவர்களுக்கு குரு பகவான் நல்ல நிலைமையில் அமைய வேண்டும். ஏன்னா பாதகாதிபதி, அந்த பாதகாதிபதி அதிக உச்சம் பெறக்கூடாது. அப்போது அதிகமான பாதகம் கிடைக்கும்னு அர்த்தம்.
இப்போது பாதகம் குரு உச்சமும் ஆகக்கூடாது, நீச்சமும் ஆகக்கூடாது. அதாவது பொதுவாக குரு இருக்கும்போது எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இன்னொரு ஒரு காரணம், ஆறாம் இடத்து அதிபதி வந்து செவ்வாய் ஆயிடுறார். அப்போது செவ்வாயின் பலமும் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஆறாம் இடம் அதிகமானால் ஏழாம் இடத்துடைய பிரச்சனை வரும். அதனால் குரு பகவானையும் பார்க்க வேண்டும், செவ்வாயையும் பார்க்க வேண்டும். பொதுவாக இவங்க போக வேண்டியது இடம் எங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர், அதாவது ஆண்டாள் கோவில். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் வழிபட்ட இடத்தை வணங்கிவிட்டு வந்தால், அதுக்கு பக்கத்திலே ஒரு கிருஷ்ணன் கோவில்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துக்கு பேரே கிருஷ்ணன் கோவில் தான். அந்த கிருஷ்ணன் கோவிலுக்கு போய் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை தரிசித்து விட்டு வந்தால் கட்டாயமாக திருமண தடையெல்லாம் போகும். ஏன்னா ஆண்டாளுக்கு உரித்தான மாதமே மார்கழி மாதம்தான். அந்த மார்கழி மாதம் அது வந்து வரக்கூடிய சூரியன் இருக்கக்கூடிய இடம் வந்து தனுசு ராசி. அந்த தனுசு ராசி என்பதே ஒரு பிரார்த்தனை செய்வது தான். அதாவது காதல் கைகூட வேண்டிய ஒரு மாதமே வந்து மார்கழி மாதம்தான். அந்த மார்கழி மாதத்துக்கு தனுர் மாதம்னே பேர். அதாவது தனுசு தான் அதோடைய முக்கியமான இடம். அப்போது ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் கிருஷ்ண பெருமானையும் ஆண்டாளையும் வணங்கினால் அவர்களுடைய திருமணம் நல்ல முறையில் நடந்தேறும். திருமண வாழ்க்கையும் மிக மிக சந்தோஷமாக முடியும்.
நிச்சயமா. அப்போ நம்ம மிதுனத்துக்கு நீங்க சொல்லியிருந்தீங்க, திருமணம் நிறைவேறதுக்கு இந்த மார்கழி மாதம் ரொம்ப விசேஷமான மாதம் அப்படின்னு, அதுக்கான கோயிலும் சொல்லியிருந்தீங்க. எந்த ராசிக்காரங்களோட மிதுனம் ஒத்து போகாது, இந்த வரன் வந்தா மிதுனத்துக்கு அது சரியா அமையாது அப்படிங்கிறது என்னென்ன அடிப்படையில இருக்குங்க ஐயா?
அதாவது பொதுவாகவே அந்த ஏழாம் அதிபதியாகிய குரு அவர் 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடாது.
ம்.
ஏழுக்கானவன் 12இல் இருக்க திருமண பிரச்சனை.
ம்.
அதாவது குரு தான் முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா ஏழாம் வீட்டோன் 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. அதே போல் ஏழாம் இடத்தோன் ஆறாம் இடத்திலும் இருக்கக்கூடாது. ஆறாம் இடம்னா விருச்சிகம்.
ம்.
அப்போ அந்த மாதிரி அமைப்பு வரும்போது கட்டாயமாக திருமண ஒரு முறிவு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
அதாவது பொதுவாகவே 5, 7, 9 குரு இருந்தால் நல்ல முறையில் திருமணம் நடக்கும். அதாவது தடை இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட 25 வயதுக்குள்ளேயே கூட திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா ஐயா. இப்போ நாள்பட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா பல வருஷமா தேடி இருப்பாங்க, கிடைச்சிருக்காது, திருமண தோஷம் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப நிவர்த்தி ஆகிறதுக்கான பரிகாரங்கள் தொடர்ந்து பண்ணுனா இது நிச்சயமா அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா என்ன பரிகாரம் சொல்லுவீங்க? எங்க கோயில்ல பண்ணலாங்க ஐயா?
அவங்க வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் அவங்களுக்கு.
ஸ்ரீவில்லிபுத்தூர் தான்.
அதாவது மிதுன ராசிக்கான திருமண தடை எடுக்கக்கூடிய கோவில் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் தான்.
ம்.
அந்த இடத்துக்கு போனால் தான், அதாவது ஆண்டாள் வழிபட்டு இறைவனையே காதலித்து திருமணம் செய்து கொண்ட இடம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ம்.
அதனால் வந்து அதாவது நம்முடைய சாதாரண மனிதனாய் பிறந்து கடவுளை அடையக்கூடிய பாக்கியம் கொடுத்தது ஸ்ரீவில்லிபுத்தூர். அதனால் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை வேண்டினால் கட்டாயமாக ஒரு திருமண தடை நீங்கி நல்லபடியாக திருமணம் நடக்கும்.
அங்க ஏதாவது பரிகாரங்கள் இருக்குங்க ஐயா? அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் கோவில்ல பண்றதுக்கான பரிகாரங்கள் ஏதாவது இருக்குங்களா?
அது அதாவது முடிந்த வரைக்கும் இவர்களே மாலையை தொடுத்து கொண்டு போய் கடவுளுக்கு போடுவது தான் அங்கே உள்ள பரிகாரம். காரணம், ஆண்டாளுக்கு பேரே சூடி கொடுத்த சுடர்குடி.
ம்.
ஆக இவர்களே மாலையை தொடுத்து கொண்டு போய் போட்டால் மிக மிக விசேஷமானது, உடனடியாக நல்ல பலன் கிடைக்கும்.
நிச்சயமா.
இதுதான் பொதுவானது.
ஓகே. என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ மிதுனத்துக்கு குறிப்பா இப்ப இந்த மாதிரி ஒரு ராசிக்காரங்க உங்க வீட்டுக்கு வரனா வராங்க, ஒரு ஆணோ பெண்ணோ வராங்கன்னா உடனே யோசிக்காதீங்க. இந்த திருமண வரன் வரும்போது யோசிக்காம நீங்க நிச்சயமா சம்மதம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வரன் எதன் அடிப்படையில் இருக்குங்க ஐயா?
கட்டாயமாக குரு பகவானுடைய ராசிகள் எதா இருந்தாலும், அதாவது மீனமாக இருக்கலாம், தனுசாக இருக்கலாம், எதா இருந்தாலும் அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது கட்டாயமாக.
ம். ம்.
ஏன்னா மிதுனத்துக்கு தேவையானதே மிக மிக அகிம்சையான கருணையான ஒரு ராசி தான்.
ம். ம்.
அப்போ கருணையான கிரகம்னா குரு நல்ல முறையில் இருக்கக்கூடிய எந்த ஜாதகமாக இருந்தாலும் அதை சேர்த்து வைக்கலாம், அதில் எந்த விதமான பிரச்சனையும் வராது.
ஐயா, இப்ப இந்த 6 மாதத்துல இப்ப குரு பெயர்ச்சி நடக்க போகுது இல்லைங்களா ஐயா?
ஆமாம்,
இப்ப இந்த சமயத்துல வந்து மிதுன ராசிக்காரங்கள் நீங்க சொல்ற மாதிரி குரு பகவான் உச்சத்துல இருக்கக்கூடிய எந்த ராசி கூட வேணா திருமணம் பண்ணிக்கலாங்கிறீங்க.
பண்ணலாம் கட்டாயம்.
அப்ப இந்த 6 மாதத்துக்குள்ள குரு உச்சம் பெறக்கூடிய மிதுனத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கக்கூடிய ராசிகள் என்னவாங்க ஐயா இருக்கும்?
அதாவது பொதுவாகவே குரு வந்து நீச்சம் அடையக்கூடாது.
ம்.
நீச்சம் அடையினா மகரத்தில் நீச்சம், வீக்கு, மகரத்தில் மிக மிக நீச்சம்.
வீக் ஆகக்கூடாது.
அதனால என்னென்னா அது மீறியும் திருமணம் நடந்தால் அந்த அதாவது கணவரோடோ மனைவியோடோ அதிக மகிழ்ச்சியாக இருக்க முடியாத போகும்.
ம்.
அதனால தான் குரு பகவானை பார்த்து தான் ஒரு முடிவு பண்ணணும். கடகத்துக்கு வந்தால் இரண்டாம் இடமாயிடும். ஆனாலும் அது ஒரு நல்ல அமைப்பு தான். ஏன்னா குருவுடைய அதாவது பார்வையோ இருப்போ குடும்பஸ்தானத்தில் இருக்கிறது கெடுதல் கிடையாது, நல்ல முறையில் தான் முடியும்.
நன்றி ஐயா.
நன்றி.
தொடர்ந்து இதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.